வயசானவங்களுக்கு தான் தெரியும் 10 வருஷத்துக்கு வேண்டியது.
போட்டா குப்பை வேற கேள விடுறான். அதை கேட்க துப்பு கிடையாது. அப்ப நாங்க மனுஷன் கிடையாது. ஒரு சொத்து தர எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா சார்?
ரயில் பாதையை அதிரவிட்ட பொதுமக்கள் இலங்கை அரசை கண்டித்து மக்கள் நடத்திய ரயில் மறியல் போராட்டம் காவல்துறையினரையே கதிகலங்க விட்ட அதிர்ச்சி சம்பவம்.
பாண்டிச்சேரி அரசாங்கத்தை கண்டித்தும் வருகின்ற நடந்த 12ஆம் தேதி முதல் இன்று வரை வேலைநிறுத்த போராட்டம் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்துட்டு 14ஆம் தேதி வந்துட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். 15ஆம் தேதி விசைப்படகுல வந்துட்டு கருப்பு கொடியேந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம்.
Karaikal மாவட்ட மீனவர்கள் 2 பேர் மேல கடந்த 27ஆம் தேதி இலங்கை கடற்படை நடத்தியதுல செந்தமிழ் அப்படின்ற மீனவர் கால்ல பட்டு இலங்கையில சிகிச்சை பெற்றுட்டு வராரு. இந்த நிலையில தான் அவரை மீட்டு உரிய உயர் சிகிச்சை அளிக்கணும் அப்படின்னும், இன்னும் எங்களோட மீனவர்களுக்கு வருங்காலங்கள்ல எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில பாதுகாப்பும் கேட்டு மீனவர்கள் தொடர்ந்து மத்திய மற்றும் மாநில அரசுகளை வலியுறுத்திட்டு வந்தாங்க. இதுக்காக பல்வேறு போராட்டங்களை நடத்திட்டு வந்த Karaikal மீனவர்கள் இன்னைக்கு ரயில் மறியல் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. சுமார் 500க்கும் மேற்பட்ட மீனவர்கள் ரயில் பாதையை மறிச்சுக்கிட்டு அந்த பாதையிலேயே படுத்து கிடந்திருக்காங்க. இவங்களை எப்படியாவது மீட்கணும் அப்படின்னு காவல்துறையினர்கள் ரொம்பவே போராடி இருக்காங்க. ஆனாலுமே இதுக்கு ஒரு பதில் கிடைச்சா மட்டும்தான் இந்த இடத்தை விட்டு நகருவோம் அப்படின்னு மீனவ மக்கள் விடாப்பிடியா ரயில் மறியல் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இதனால நிர்வாகத்துக்கிட்ட சொல்லி ரயில 25 நிமிடங்கள் தாமதமாவும் வர சொல்லிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது.